உடைக்கப்பட்டது. அதாவது ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வருஷத்துக்கு இத்தனை தடவை வரணும்னு இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுச்சு. ஓய்வு நாள் தோறும் கூடி வரணும்னு இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக போச்சு. இப்போ ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் சபை சட்டத்தை உருவாக்கி இருக்கிறார், மணவாட்டி சட்டம். சபைதான் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும். சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாகத்தான் ஐந்து வகையான ஊழியம். நல்லா கவனிச்சு பாருங்க. பவுலா இருக்கட்டும், அல்லது பர்னபாவாக இருக்கட்டும், பேதுருவாக இருக்கட்டும், யோவானாக இருக்கட்டும், அவர்கள் சபையை உருவாக்கி சபைக்குத்தான் போய் பிரசங்கம் பண்ணினார்கள், சபைக்குத்தான் வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். எழுதப்பட்ட எல்லா நிருபங்களும் சபைக்கு எழுதப்பட்டது. ஆவியானவர் சபைக்குத்தான் வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதினார். இன்னைக்கு சபை செட்டப்பை உடைக்கிற எந்த ஊழியமும் தேவனிடத்திலிருந்து வந்தது கிடையாது. சபையினுடைய செட்டப்பை உடைக்கிறது. இந்த ஆட்டுத்தோல் போர்த்திய ஓனாய் இருக்குதே, இதோடைய ஒரு பயங்கரமான ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? உங்களை சபையை விட்டு பிரிக்கும். சபையை விட்டு பிரிக்கிற எந்த ஊழியமும் தேவனிடத்திலிருந்து வந்ததே கிடையாது. அது பார்க்கறதுக்கு ஸ்பிரிச்சுவலாக இருக்கும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏ ப்ராஃபஸி கூட சொல்லும். ஏன்னா அதுக்கு பேரே கள்ள தீர்க்கதரிசி. அதை சொல்றதுல பத்துல ரெண்டு நடக்கும், எட்டு நடக்கும். ஏங்க பத்துல எட்டு நடந்தால் அவர் தீர்க்கதரிசி கிடையாது கிடையாது. பத்துல பத்தும் நடக்கணும், அவர் தான் தீர்க்கதரிசி. இன்னைக்கு நீங்க அங்கே தான் மிஸ்டேக் பண்றீங்க. குறி சொல்லுகிறவர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் என்ன வித்தியாசம்? குறி சொல்லுகிறவன் பத்து சொல்லுவான், ரெண்டு நடக்கும், மூணு நடக்கும், நாலு நடக்கும், ஒன்பது நடக்கும். ஆனால் ஒன்று நடக்காது. நடக்கவில்லை என்றால் அது கர்த்தரிடத்திலிருந்து வந்ததல்ல. ஆனால் தீர்க்கதரிசி என்றால் கர்த்தரிடத்தில் வந்தவன் என்று சொன்னால் கர்த்தர் சொன்ன வார்த்தையாகிலும் வார்த்தையின் உறுப்பாகிலும் உறுப்பின் ஒரு எழுத்தாகிலும் ஒழிந்து போகாது. இன்னைக்கு கடைசி காலத்தில் இந்த மாதிரி ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்கள் உங்களை பட்சிக்க வருகிறார். இவங்க பண்ற முதல் வேலையே என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை சபையை விட்டு பிரிப்பாங்க. தாங்கள் தக்க வைத்துக் கொள்வார்கள், தாங்கள் அவர்கள் தொடர்பிலே வைத்துக் கொள்வார்கள். அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்புன்ற மாதிரி உருவாக்கிடுவாங்க, மாயையை உருவாக்கிடுவாங்க. உங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கிற ஆள் வந்தாருன்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. நீங்கள் அப்படி தான் நினச்சிப்பீங்க, நமக்கு எதாக இருந்தாலும் இவர் இருக்கிறார், இவருக்கு ஃபோன் பண்ணலாம், இவர் நமக்கு நல்ல கவனிங்க. ஒரு ஆலோசனைக்கு ஒரு ஊழியக்காரனை கேட்கறது தவறே கிடையாது. அதே வேளையில் அந்த சபையை தவிர்த்து உன்னுடைய உனக்கு கொடுக்கப்பட்ட மேய்ப்பனை விடுத்து நீ ஒரு டிபெண்டபிளாக ஒரு ஒரு ஆர்கனைசேஷனையோ அல்லது ஒரு சுவிசேஷகரையோ அல்லது ஒரு தீர்க்கதரிசியோ நீ பிடித்து கொள்ளுகிறாய் என்றால் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தப்பாக போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். சபை கூடி வருவதில் தான் கர்த்தர் சொல்லியிருக்கு. நீங்கள் சபைக்கு போங்க, அங்கே உங்களுக்கு தேவையான தீர்க்கதரிசனம் சொல்லப்படும். சில நேரத்தில் சில ஆலோசனைகள் உங்களுக்கு தேவையா, ஒரு சிலர் உங்களுக்கு தெரிஞ்ச ஊழியங்க இருக்காங்க, கேட்டுக்கோங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது. அது வந்து இயல்பு. நம்ம இப்படி ஒரு இருக்கு, எனக்கு சொல்லிக் கொடுங்க, ஓகே ரைட், ஒரு டவுட் இருக்குது, அது வேற. இன்னைக்கு இப்படிப்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகள், பட்சிக்கிற ஓநாய்கள், இவங்க வந்து உங்களை முதல்ல பிரிச்சுருவாங்க. ரெண்டாவது, இவங்க தேவனை விட்டு உங்களை பிரிப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அது தெரியாது, நீங்கள் தேவனை விட்டு பிரிச்சாங்கன்னு. எப்படி சொல்கிறீங்க? சபையை விட்டு பிரிக்கும் போது சபையை விட இவங்க முக்கியன்ற மாதிரி உங்களுக்கு காட்டுவாங்க. நீங்கள் அதனால தான் சபையை விட இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தொடங்குவீங்க. அதுக்கு ரெண்டு மூணு தீர்க்க தரிசனம் உதவும்.
அடுத்து என்ன செய்வாங்க தெரியுமா? பைபிள் வார்த்தையை விட அவங்க வார்த்தைக்கு உங்களை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வைப்பாங்க. நீங்கள் வேதத்தின் பக்கமே திருப்புறதை விட அவங்க சொல்லுவாங்க, நான் சொல்கிறேன் இன்னைக்கு இது நடக்கும், இப்படி செய்யும், இப்படி பண்ணும், அதில் சிலது நடக்கவும் செய்யும். இதுதான் தேவனை விட்டு திருப்புதல். வேத வசனத்தை விட்டு ஜபத்தை விட்டு அவங்க பக்கம் திருப்புவாங்க. அவங்க ஜபத்துக்கு அவங்க கூப்பிடுவாங்க. நான் சொல்கிறேன் செய்யுங்க, நான் பண்ணுறேன், நான் சொல்கிறேன் உங்களுக்கு இது செய்யுங்க, கரெக்டாக நடக்குமா நடக்காதா பாருங்க. இல்லை, உங்களை தேவன் பக்கம் திருப்புறவன் தான் ஊழியக்காரன். தன் பக்கம் திருப்புறவன் ஊழியக்காரன் அல்ல. இங்கே தேவனுக்கு தான் ஒர்ஷிப், இங்கே ஊழியக்காரனுக்கு ஒர்ஷிப் கிடையாது, ஹீரோ ஒர்ஷிப் கிடையாது. அப்படி யார் சபையை விட்டு வெளியே திருப்பி தேவனை விட்டு தன் பக்கம் திருப்பி தான் இம்பார்ட்டன்ஸாக உனக்கு தன்னுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வைக்கிறானோ அவன்தான் அந்த கள்ள தீர்க்கதரிசி, அவன்தான் அந்த ஓநாய். கடைசி காலத்தில் நமக்கு சின்ன வயசுலேயே ஸ்கூலில் ஒரு பாடம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா மாடும் ஒன்றா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு சிங்கம் எல்லா மாடும் ஒன்றா இருக்கும்போது ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். அந்த சிங்கம் பண்ணுற ஃபஸ்ட்டு வேலை என்ன தெரியுமா? நாலு மாடையும் பிரிக்கும், தனித்தனியாக பிரிச்சிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாடாக அடிக்கும். இவ்வளோதான் இந்த கதை தான் இந்த பட்சிக்கிற ஓநாய். இது என்ன பண்ணும் தெரியுமா? நேராக வரும்போது இங்கே ஆட்டு மந்த நூறு இருக்குது, நூறுக்குள்ளே போனால் நூறு ஆடும் சேர்ந்து ஓநாயை க்ளோஸ் பண்ணிடும். அதனால் ஓநாய் என்ன பண்ணும் தெரியுமா? ஒரு ஆடை அப்படியே தனியாக கூட்டிகிட்டு வரும். கூட்டிகிட்டு வரதுக்கு அது பண்ணுற வேலை என்ன தெரியுமா? ஆட்டுத்தொல்லை போர்த்திக்கும், அப்படியே வரும். சில ஆடுகளை மேய்த்தவர்களுக்கு தெரியும், மேய்ப்பவர்களுக்கு தெரியும். செம்மறி ஆடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்பலாக மேயும், வெள்ளாடு பார்த்தீங்கன்னா தனியாக மேயும். இந்த வெள்ளாட்டை ஈஸியாக நீங்கள் கூட்டிகிட்டு போயிடலாம் தனியாக, ஏன்னா அது தன் தனித்தனியாக தான் மேயும். ஆனால் ஒரு வெள்ளாட்டை வச்சுக்கிட்டு மொத்த செம்மறி ஆட்டை கூப்பிட்டு வந்துடுவோம். காரணம், அந்த ஒரு ஆட்டுக்கு முன்னாடி எல்லா ஆடும் வரும், ஆனால் எல்லா வெள்ளாடும் ஒரு ஆட்டுக்கு பின்னாடி வராது. அப்போ என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓநாய் என்ன பண்ணும், அப்படியே தனியாக கூட்டிகிட்டு வரும். தனியாக கூட்டிகிட்டு வந்து சபையை விட அவங்க முக்கியன்ற மாதிரி உனக்கு காட்டும். அவங்க ரொம்ப வேத அறிவு உள்ளவங்க மாதிரி காட்டும், அவங்கக்கிட்ட நிறைய ஞானம் இருக்கிற மாதிரி காட்டி தனக்குன்னு ஒரு டேட்டா பேஸை உருவாக்கும். அதற்கு பிறகு என்ன செய்யும் தெரியுமா? உன்னை கடிச்சு கொதற தொடங்கும். அந்த கடிச்சு கொதறது தான் அது சொல்கிறத நீங்கள் செய்யணும். நான் சொல்கிறேன், இப்போ கர்த்தரை விட அதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தொடங்குவீங்க, ஜபத்தை விட அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தொடங்குவீங்க. ஒரு நாள் வரும், வீட்டில் ஏற்றின இவர் நம்மை பட்சிக்கிறாருங்கிற அறிவு ஒன்று உங்களுக்கு வரும். ஆனால் வருவதற்கு முன்பதாக நீங்கள் நிறைய காரியங்களை இழந்து போயிருப்பீர்கள். அப்படி வீட்டில் ஏற்றி தங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையும் பணத்தையும் அநேக காரியங்களையும் இழந்து போனவர்கள் அதிகம். அவங்க சொல்ல முடியாமல் இதில் அதிகமாக ஆண்களை விட பெண்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். அதிகமாக தங்கள் வீடுகளிலே ஊழியர்களை கொண்டு வந்து தங்க வைத்து கணவனுக்கு தெரியாமல் கொண்டு போய் காணிக்கையை கொடுத்து, கணவன் மனைவிக்கு தெரியாமல் கொண்டு போய் காணிக்கையை கொடுத்து, ஏன்னா இது ரெண்டு பேர்கிட்டையும் தனித்தனியாக பேசும். கணவன் மனைவியை பிரிச்சிரும், கணவனோட சேராதுன்னு சொல்லிடும்.
கர்த்தர் இணைத்ததை இது பிரிக்குது. ஆனால் இவங்களுக்கு அந்த அறிவே இருக்காது. ஆனால் ஸ்பிரிச்சுவாலிட்டியை யூஸ் பண்ணும். உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும்னா, உனக்கு வரம் கிரியை செய்யணும்னா, கர்த்தர் உன்னை ஊழியத்தில் பயன்படுத்தணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேரக்கூடாது. நான் சொல்கிறதெல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற சம்பவத்தை தான் சொல்கிறேன். இது தீர்க்க தரிசனம்லாம் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிற சம்பவம், அநேக நாடுகளிலே நடக்கிற சம்பவம். You must be very careful. இது பட்சிக்கிற ஓநாய் உன் வீட்டுக்குள்ளே இருந்து உன் வீட்டை க்ளோஸ் பண்ணிடும். நான் சகோதரிமார்களுக்கு சொல்கிறேன், உன் கணவனுக்கு தெரியாத ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய ஊழியர்களோட தொடர்பு என்பது ஒன்று கிடையவே கிடையாது. எதாக இருந்தாலும் உன் கணவன்கிட்ட சொல்லிருங்க. கணவர்களுக்கு சொல்கிறேன், உன் ஆவிக்குரிய வாழ்க்கை வெளிப்படையாக இருக்கட்டும், உன் மனைவிக்கு தெரியட்டும், உன் மனைவியோடு கூட சேர்ந்து இருக்கட்டும். எப்போ உனக்கு தெரியாமல் அவங்க, அவங்களுக்கு தெரியாமல் நீனு அந்த நடுவில் இருக்கிற ஓநாய்க்கு தெரிஞ்சிருச்சோ, ரெண்டு பேரையும் பட்சித்துரும், ரெண்டு பேருடைய ரத்தத்தையும் குடிச்சிரும். இன்னைக்கு நிறைய பேருடைய ஆடுகள் இப்படித்தான் காணாம போச்சு. காணாம போய் பல காரியங்களை இழந்து போய் இன்னைக்கு ஆடுகள், இன்னைக்கு ம மேய்ப்பன் இல்லாத ஆடுகளாக மந்தைகள் சிதறி போய் கடைசியில் ஆண்டவரை விட்டே போயிட்டாங்க. ஆண்டவரை விட்டே போயிட்டாங்க. எனக்கு இந்த மாதிரி ஊழியர்களை விட எனக்கு ஆண்டவரே வேணாங்க, எனக்கு இந்த கிறிஸ்தவமே வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இடறதற்கு ஏதுவான கல்லாய் மாறி போன எத்தனையோ ஓநாய்கள் இருக்கிறது. அன்பு விசுவாசிகளுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் வசனத்தை நேசிக்கிறவர்கள் என்கிறபடினால சொல்லுகிறேன், சபையை விட்டு பிரிக்கிற எந்த ஊழியமும் ஊழியம் அல்ல. தேவனை விட்டு தன் பக்கம் திருப்புகிற எந்த ஊழியனும் ஊழியக்காரனும் ஊழியங்களும் ஊழியமும் அல்ல, அது ஊழியக்காரனும் அல்ல. உன்னை ஒரு இடத்துல ஆவிக்குரிய இடத்துல கொண்டு போய் சேர்த்து உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கிற அதுதான் ஊழியம். ஒரு மெய்ப்பன் கையில் உன்னை ஒப்படைக்கணும். அவன் தான் தீர்க்கதரிசி, அவன் தான் எவாஞ்சலிஸ்ட். ஒரு மெய்ப்பன் கையில் ஒப்படைக்காமல் இந்த சபைக்கு போன்னு சொல்லாமல் தன் பக்கமே வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி கடைசியில் அவனே பாஸ்டா மாறிட்டான்னு வச்சுக்கோங்க, அது அதை விட மோசமான ஓநாய், அழைப்பில்லாத ஓநாய். அது அழைப்பில்லாத மெய்ப்பன் ஒரு நாள் உன்னை நடுத்தருவில் விட்டுட்டு போயிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. கடைசி காலத்தில் இப்படிப்பட்டவர்கள் எழும்பி இருக்கிறார்கள். அதனால தான் உங்களுக்கு எச்சரிப்பாக சொல்கிறேன். இவர்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு மிக முக்கியமாக இந்த பகுத்தறிகிற வரம் வேணும். அவனை கூப்பிடும் போதே தெரியணும், சபையை பிரிக்கிற மாதிரி சொல்கிறானா இவன் கண்டிப்பாக ஊழியனாக இருக்க முடியாது. ஒரு சபையில் பிரச்சனை இருக்குது, அந்த சபையில் இருக்க முடியல. எல்லா சபையிலையும் எல்லாராலும் ஒரு சிலருக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யுது சபையில். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த சபையில் பிரச்சனை இருக்குது, உன்னை அடுத்த ஆவிக்குரிய சபையில் சேர்க்குறவன் தான் சரியான ஊழியக்காரன். அப்படியா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமையான நாங்கள் பார்த்துக்குறோம் உங்களை, நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு தன் பக்கத்தை தக்க வச்சுக்கிறான் பாருங்க. ஒரு சபை இல்லாதவன் அவன் கண்டிப்பாக தேவனிடத்துல வந்தவன் அல்ல. உன்னை பிரச்சனை இருக்குது, ஒரு போராட்டம் இருக்குது, சரி ஓகே, நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னொரு சபைக்கு போங்க, பக்கத்தில் ஒரு ஆவிக்குரிய சபை இருக்குதா, நல்ல ஆவிக்குரிய சபை இருக்கா, இல்லை அவனுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஆவிக்குரிய சபை இருந்தால் இங்கே போங்க, இங்கே தொடர்ந்து போங்க, அந்த ஊழியக்காருக்கு ஒரு ஃபோன் பண்ணி நீங்கள் இவரை பார்த்துக்கோங்க, இவங்க இந்த பிரச்சனையோடு வந்திருக்கிறாங்க. அதுதான் நல்ல மெய்ப்பனுக்கு நல்ல ஊழியனுக்கு அழகு. அவன்தான் மந்தையை காக்கிறவன். மற்றவங்க தன் பக்கம் இழுப்பி வச்சுக்கிறானே, அது மந்தையை தப்ப விடாத ஓநாய்.
இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடைசியாக ஒரு காரியத்தை நான் சொல்லிவிட்டு முடிக்க விரும்புகிறேன். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம், தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிறான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச நல்ல ஒரு வசனம். எல்லாருக்கும் இந்த வசனம் நல்லா தெரியும். என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிராளியானவன் பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல. இந்த வார்த்தை நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிங்கம் போல சிங்கம் போல அப்படின்னு நம்ம சாதாரணமாக அந்த வசனத்தை சொல்லிட்டோம். முதல்ல வந்தது ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு? நீங்கள் முதல்ல வந்ததை பாருங்கள், பார்க்குறதுக்கு ஆட்டுக்குட்டி மாதிரி இருந்துச்சு, உள்ள வலு சர்ப்பம். ரெண்டாவது பார்க்குறதுக்கு ஆட்டுத்தோல் போத்தி இருந்துச்சு, உள்ள ஓனாய். இது கள்ள தீர்க்கதரிசி. முதல்ல இது ரெண்டாவது விசுவாசிகளுக்கு, முதல்ல உள்ளது ஊழியக்காரனுக்கு. இப்போ இருக்கிறது யாருக்கு தெரியுமா? எல்லா ஆவிக்குரியவங்களுக்கும். எல்லா ஆவிக்குரியவங்களுக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். ஏன் இங்கே பிசாசு எப்படி இருக்கிறான்னா, பிசாசா வரல, அவன் நேரடியாக பிசாசா வரல. அவன் எப்படி வரான் தெரியுமா? சிங்கம் போல். சிங்கம் போல்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா, உண்மையால சிங்கம் யாருன்னா இயேசு, யூத ராஜ சிங்கம். வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பாருங்க, யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் வருகிறார். அவர் தான் ஒரிஜினல் சிங்கம். அவர் சிங்கம் போல வரல, யூதா கோத்திரத்து சிங்கம், அவர் தான் ரியல் ரியல். ஆனால் இப்போ இருக்கிறது யாரு? சிங்கம் போல. இது ரெண்டுத்துக்கும் என்னங்க டிஃபரன்ஸ்? சிங்கத்துக்கும் சிங்கம் போல என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிற சிங்கம். அதே வேளையில் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட வண்ணமாக இருக்கிற ஆட்டுக்குட்டி, ஆனால் யூதா கோத்திரத்து சிங்கம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? ஆட்டுத்தோல் போர்த்திய ஓனாய், ஆட்டை போல இருக்கிற சர்ப்பம். ஆனால் இங்கே அடிக்கப்பட்ட வண்ணமாக இருக்கிற ஆட்டுக்குட்டி, ஆனால் யூதா. அதோட அர்த்தம் என்ன? இவரு மற்றவனுக்காக பலியாகிறவர், ஆனால் அவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறவன், எவரை பலியாக்கலான்னு வெயிட் பண்றவன். இன்னைக்கு கடைசி காலத்தில் இந்த எவனை விழுங்கலாமோ என்று பிசாசு வகை தேடி சுற்றி திரியுது. இது விசுவாசிக்கு தெரிய மாட்டேங்குது. உங்க உங்க பக்கத்திலேயே இந்த சிங்கமும் சிங்கம் போல உள்ளதும் இருக்கும், ரெண்டும் இருக்கும். இந்த ரெண்டும் உங்க பக்கத்தில் அப்படியே அங்கங்கே நின்றுக்கிட்டே இருக்கும். உங்க பக்கத்தில் ஒரு பக்கம் ஆண்டவர் நிற்கிறார், எதுக்காக? உங்களை எப்படியாவது காப்பாற்றுறதுக்காக. இன்னொரு பக்கம் பிசாசு நிற்கிறான், எதுக்காக? உங்களை விழுங்கிறதுக்காக. இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன? இந்த ரெண்டு பேருக்கும் உள்ளதான முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வேதத்தில் உள்ளதான ஒரு சம்பவத்திலிருந்து விளக்கினா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ தானியேலை கொண்டு போய் சிங்கக்கெபியில் போடுறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம். தானியேலை சிங்கக்கெபியில் போட்ட உடனே நீங்கள் பாருங்க, அந்த சிங்கத்தின் வாயை அவன் கட்டினான்னு இருக்கு. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார்னு இருக்கு. இது ஒரு சிங்கம், இது அப்படியே இருக்கட்டும். இன்னொன்று ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவன் போய் வழியிலே கிடக்கிற அவன் பிரேதத்தையும் பிரேதத்தண்டையிலே கழுதையும் சிங்கமும் நிற்கிறதையும் கண்டான். அந்த சிங்கம் பிரேதத்தை தின்னவும் இல்லை, கழுதையை முறித்து போடவும் இல்லை. இது எதை குறிக்குது? எதை எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது? கவனிங்க. தானியேல் போடப்பட்டது பாபிலோனுடைய சிங்கம். நமக்கு தெரியும், பாபிலோன் என்பது ஒரு பிசாசினுடைய கூடாரம், அங்க இருக்கிற சிங்கம். ஆனால் அந்த சிங்கத்துக்கிட்ட தானியேலை போடுறாங்க. தூதன் வந்துட்டான். ஆனால் வந்துட்டு என்ன பண்றான்? சிங்கத்தை கொல்லலை, ஆனால் சிங்கத்தை ஒன்று செய்கிறான், கட்டி போட்டான். அது அதை கடிக்காதபடிக்கு, தானியேலை கடிக்காதபடிக்கு கட்டி போட்டான். அதுக்கு ஒரு பின்னாடி காரணம் இருக்குது, இதுக்கு ஒரு ஆவிக்குரிய அர்த்தமும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பிசாச ஆண்டவர் வந்து கொல்லலை, ஆனால் அவனை வந்து கட்டி போகிற அளவுக்கு நமக்கு வந்து வல்லமை கொடுத்துட்டு போயிருக்கிறார். அவ்வளோதான். அது வந்து அங்கே உயிரோட தான் இருக்கும், ஆனால் அது சாகாது. ஆனால் அதை கட்டி மட்டும் போடுவார். அதே நேரத்தில் விசுவாசி அது ஒன்றும் பண்ணாது. விசுவாசி அங்கே தான் இருப்பான் குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும். அதுக்கப்புறம் விசுவாசி மேலே வந்துடுவான், கர்த்தர் உயர்த்திடுவார். அதுக்கு பின்னாடி ஆவிக்குரிய சத்தியம் இருக்குது. இது பாபிலோனிய சிங்கம், அதனால தான் கட்டி போட்டார். ஆனால் ஒன்று ராஜாக்கள் பதிமூணுல இருக்குது, இது இஸ்ரவேல் சிங்கம். இந்த இஸ்ரவேல் சிங்கத்தை யாரும் கட்டி போடவே இல்லை, அது நின்றுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் வசனம் தெளிவாக சொல்லுது, அந்த சிங்கம் பிரேதத்தை தின்னவும் இல்லை, கழுதையை முறித்து போடவும் இல்லை. அதோட அர்த்தம் என்ன? இந்த இடத்துல சிங்கம் இருக்குது, இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிற இஸ்ரவேலோட சிங்கம். இந்த சிங்கம் இருக்கே, இது கொல்றதுக்காக வரல. இந்த சிங்கம் எதுக்கு வந்தது? நியாய தீர்ப்பு கொடுக்க வந்துச்சு. நியாய தீர்ப்பு யாருக்கு கொடுத்தது? கர்த்தரை விட்டு தூரம் போன தீர்க்கதரிசிக்கு நியாய தீர்ப்பு கொடுத்தது. ஆனால் அதோடைய நோக்கம் அந்த பிரேதத்தை செத்து போனதை சாப்பிட்றது கிடையாது. ஆனால் அதோடைய வேலை அதுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கறது மட்டும். அதே வேளையில கழுதையின் கழுத்தை முறித்து போடவில்லை. அதோட அர்த்தம் என்ன? கழுதை என்பது முதற் பேரானது, கழுதை என்பது ப்ரீஷியஸ், கர்த்தருக்குரியது. அந்த கழுதையை பாதுகாக்குது, அது சாவ விடாம பார்த்துக்குச்சு. அதை அது கொல்ல வரல, விசுவாசியை கொல்ல வரல, நியாய தீர்ப்பு கொடுக்க மட்டும்தான் வந்துச்சு. அந்த நியாய தீர்ப்புக்கு ஏதுவானவன் செத்து போனான், ஆனால் அது அதை சாப்பிட வரல. அதே நேரத்தில் பாபிலோன் சிங்கம் இருக்குது, அது எவனா இருந்தாலும் சாப்பிடும். தானியேலுக்கு பதிலாக எவனை தூக்கி போட்டாலும் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடுகிற சிங்கம் தூக்கி போ, அடுத்து ஒருத்தனை தூக்கி போறாங்க, உடனே போய் கவ்விட்டு சாப்பிடுது. இப்போ வாயை கட்டாமல் இருந்தால் தானியேலையும் சாப்பிடும். இதான் பிசாசுக்கும் இயேசுக்கும் உள்ள வித்தியாசம்.
இன்னைக்கு சபைகளில் இந்த ரெண்டு விதமான சிங்கம் இருக்கு. ஒன்று எல்லாரையும் பட்சித்து கடித்து கொதறுகிற சிங்கம், இன்னொன்று நியாய தீர்ப்புக்கென்று கடினமாய் பேசுகிற சிங்கம். இது கொல்லாது. இது எதுக்கு நிக்குது? அந்த கழுதையின் கழுத்தை முறிச்சு போடாது. இந்த ரெண்டு டிஃபரன்ஸ். நீ கர்த்தருடைய சிங்கமா, நீ தே யூதா கோத்திரத்து சிங்கத்தினுடைய பிள்ளை சிங்கக்குட்டியான்னு உனக்கு தெரியணும். இல்லை பிசாசினுடைய ஆவியை உடையவனா? இன்னைக்கு சபைகளில், ஆவிக்குரிய வாழ்க்கையில, குடும்பத்தில் கூட இருக்கிறவனை கொல்ற அளவுக்கு, பட்சித்து போடுற அளவுக்கு சில சிங்கம் இருக்கு. பிசாசினுடைய சிங்கம் இருக்கு. இது பண்ற வேலை எப்படி இருக்கும் தெரியுமா? அடுத்தவனை சாகடிக்கிறது. இது வந்து நான் சொல்றது கொல்றது இல்லை, பேச்சிலேயே சாவடிக்கும். அது கூட நிற்கவே முடியாது உங்களால். சில நேரத்தில் கர்த்தர் தானியேலை தூக்கி அது பக்கத்தில் போடுறார். ஆனால் ஒன்று செய்கிறார், வாயை மட்டும் கட்டி போடுறார். ஆனால் உண்மையான ஒரு ஊழியக்காரன் சபையில் பேசும்போது எல்லாரும் சாகணும்னு பேச மாட்டான். ஆனால் கடினமாக தான் பேசுவான். ஆனால் அந்த கடினத்துக்கு பின்னாடி ஒரு அன்பு இருக்கும். அந்த கழுதையின் கழுத்தை முறிச்சு போட்டுறக்கூடாது, அதுக்கு நியாய தீர்ப்பை பற்றி சொல்லணும், ஆனால் அதை பாதுகாக்கணும், அது உயிரோட கொண்டு வரணும். இயேசு கிறிஸ்து பேசும்போதெல்லாம் பாருங்க, கடினமாக தான் பேசுவார். அவர் கடினத்துக்கு பின்னாடி இருக்கிறதான அர்த்தம் என்ன தெரியுமா? அவங்கள கொல்லணும்னு கிடையாது, அவங்கள காப்பாற்றணும். எப்படியாவது அவனை காப்பாற்றணும், கடினமாக பேசியாவது அதை காப்பாற்றணும். ஆனால் சீஷர்களுடைய கடினம் எப்படி தெரியுமா? அவன் சொல்கிறான், வானத்திலிருந்து அக்கினியை இறக்குங்க. இயேசு சொல்கிறாரு, நான் வானத்திலிருந்து அக்கினியை இறக்க வந்தேன், நான் அதுக்கு தான் வந்தேன். ஆனால் இயேசு என்ன நினைக்கிறாரு? இந்த அக்கினி இறங்கி பட்சிக்கிறதுக்குள்ள ஒரு கூட்டத்தை காப்பாற்றிடலாமே. இதுதான் இயேசுடைய அந்த சிங்கத்துடைய சுபாவம். இந்த சிங்கத்துடைய சுபாவம் என்ன தெரியுமா? வானத்திலிருந்து அக்கினி இறங்கி பட்சித்து போடும். கர்த்தர் உன் வாயில வல்லமையை கொடுத்திருக்கிறார். எதுக்கு? ஆத்மாவை காப்பாத்துறதுக்கு. உன் வாயிலிருந்து வர வார்த்தை அவனை கொல்லக்கூடாது, அவனை சாகடிக்க கூடாது. குறிப்பா சொல்லுவேன், ஆண்டவர் அதிகமாக இடைபடுகிற மிக முக்கியமான விஷயம், உன் வாயிலிருந்து சாபமான வார்த்தைகள் ஒன்றும் புறப்படாதிருப்பதாக. அப்போஸ்தலனாகிய பேதுருவுக்கு பாருங்க, பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த அம்மா கேட்குது, நீ அந்த கலிலேயன் கூட இருந்தவன் தானே, இயேசு கூட இருந்தவன் தானே, உன் பேச்சு காட்டுகிறது. அதே வேளையில அவன் சபிக்க தொடங்கும் போது அந்த அம்மா போயிருச்சு. காரணம், இந்த வார்த்தை இந்த சிங்கத்தின் வாயிலிருந்து வராது. இது ஆசீர்வதிக்கிற சிங்கம். இது கடினமாக தான் ஆனால் பேசும், முகதாட்சணியம் இல்லாமல் பேசும், கடினமாய் பேசும். ஆனால் கடினமாய் பேசினா கூட அதோடைய நோக்கம் என்ன தெரியுமா? அந்த ஆத்மாவை மீட்டெடுப்பது. சில நேரத்தில் சபைகளில் கடினமாக பேசும்போது நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, அவர் ஏன் இவ்வளோ கடினமாக பேசுறாரு? நோக்கம் என்ன தெரியுமா? சபை உடைய வேண்டும் என்பதல்ல, சபை சீர் பொருந்த வேண்டும் என்பதற்காக. சில ஊழியர்கள் சபையில் கடினமாய் நடந்து கொள்ளும் போது விசுவாசிகளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஆனால் நான் சொல்லுவேன், அந்த சபையில நல்லா தரித்திருக்கிற விசுவாசிக்கு தெரியும், என் ஊழியன் என்னை கடிந்து கொள்ளுகிறான், குட்டுகிறான். காரணம், அவன் என்னை குட்டட்டும்.
அது என் தலைக்கு நல்லது, எனக்கு அபிஷேகம், அது அது என்னை காப்பாற்றும். பின்னாடி வரப்போகிற பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்றுவதுக்கு தான் என் ஊழியக்காரன் என்கிட்ட கடினமாக நடந்துக்கிறான்னு தோணும். அதே வேளையில் சில ஊழியர்கள் பேசுகிற வார்த்தைகள் சாபமான வார்த்தைகள். ஆண்டவர் உன்னை அப்படி ஆக்கிடுவார், இப்படி ஆக்கிடுவார், பாரு நீ என்னை பேசிட்டியா உன் குடும்பம் எப்படி ஆகுது பாரு. இல்லைங்க, நாம் விழுங்கலாமோ என்று வகை தேடுகிற சிங்கம் அல்ல. நாம் நியாயத்தீர்ப்பான காரியங்களை சொல்லணும். இப்படி போனால் இப்படியெல்லாம் நடக்கணும்னு. ஆனால் மோட்டிவ் என்னவா இருக்கணும் தெரியுமா? அவனை காப்பாற்றுறதாக இருக்கட்டும். நினிவே ஜனங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு யோனாவை அனுப்புனாரு. எதுக்கு அனுப்புனாரு? அவங்க அவன் யோனா தப்பாக புரிஞ்சுக்கிட்டான், நம்ம மூலியமா சொல்லி இவங்களெல்லாம் அழிக்க போறாருன்னு. இல்லைப்பா, நான் உன்னை அனுப்புறதே காப்பாற்றுறதுக்கு தான். நான் தான் சொல்கிறேன் அவங்க செத்து போக போகிறாங்க. எதுக்கு நான் செத்து போவாங்கன்னு சொல்கிறதுக்கும் நீ செத்து போவாங்கன்னு சொல்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இயேசு செத்து போவாங்கன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு காரணம் தெரியுமா? நீங்கள் அழிய போகிறீங்க. அதுக்கு அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவனை காப்பாற்றுவதற்கு. ஆனால் யோனா எதுக்கு தெரியுமா? நீங்களாம் சாக போகிறீங்க, இப்போ நான் சொல்லிட்டேன் நீங்கள் சாக போகிறீங்க, கர்த்தர் சொன்னார். ஆமாம், ஆனால் யோனா என்ன எதிர்பார்க்குறா? இவங்க செத்துருவாங்க. ஆனால் கர்த்தர் என்ன எதிர்பார்க்குறாரு? இவங்க மீட்கப்படுவாங்க. டிஃபரன்ஸ், ரெண்டு சிங்கத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். பிசாசு எப்பவுமே உன்னை கொல்லவும் அழிக்கவும் தான் வருவான். இந்த ஆவியை பகுத்தறிகிறதா உங்ககிட்ட இருக்கணும். உங்ககிட்ட வரவன் உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு கடினமாக பேசுகிறானா, உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்காக பேசுகிறானா? சிலர் தேன் தடவன மாதிரி பேசுவாங்க, ஆனால் விழுங்குவாங்க. உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை காணாம பண்ணிடுவாங்க. பல நேரத்தில் நீங்கள் சிங்கத்தை விட யாரை நம்புறீங்க தெரியுமா? வாய் கட்டப்பட்டு அப்படி அமைதியாக இருக்க சிங்கம். நீங்கள் நினைப்பீங்க, பாரு அந்த சிங்கம் எவ்வளோ நல்லா இருக்குது. இல்லை, அதை வாய் கட்டி போட்டிருக்கார் ஆண்டவர், திறந்துச்சு உன்னை முழுங்கிரும். பல நேரங்களில் நீ கர்த்தரால் காப்பாற்றப்பட்டிருக்கிறாய். உன் பக்கத்தில் இருக்கிற சிங்கத்தின் வாயை கர்த்தர் கட்டி போட்டு இருக்கிறார். அதனால தான் நீ காப்பாற்றப்பட்ட. கர்த்தர் மட்டும் அந்த வாயை திறந்து விட்டார்னா விழுங்கியிருக்கும். உனக்கு யார் கடினமாக தெரியுதா தெரியுமா? உன் சபையினுடைய ஊழியன் கடினமாக நடத்தும் போது. இதனால என்ன ஆயிடுச்சு தெரியுமா? நிறைய ஊழியர்கள் வழி விலகி போயிட்டாங்க. வழி விலகி எப்படி போயிட்டாங்க? கடினமாக பேசி. நான் ஒரு ஊழியர் இடத்துல சில வருஷங்களுக்கு முன்பாக பேசினேன். மிகவும் கடினமாய் பேசக்கூடிய ஒரு மனுஷன். ஆனால் அவரிடத்துல தகப்பனுடைய இருதயம் உண்டு. அவர் கடினமாய் பேசின நாட்களில் ஒருத்தர் கூட அவரை விட்டு போகவே இல்லை. அவர் சபையிலிருந்து தரித்திருந்தார்கள். அந்த கடினத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பேசும்போது சொல்லுவாங்க, பாஸ்டர் ரொம்ப கோவப்படுறாரு அப்படிம்பாங்க. ஆனால் அந்த ஆவியில் அவர்கள் உணர்வார்கள், அவர் கோவப்படுறது நல்லது தான், பின்ன இந்த சபைக்கு இப்படி இருந்தால் தான் முடியும், இல்லைன்னா இவங்கெல்லாம் மோசமானவங்க, ஜனங்க பேசிக்கிட்டு போகிறத நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆனால் சில வருஷங்கள் கழித்து அதே ஊழியரோடு கூட பேசும்போது அவர் சொன்னார், நான் கடினமாக பேசுறதை நிறுத்திட்டேன் தம்பி அப்படின்னார். நான் கேட்டேன், ஏங்க நிறுத்திட்டீங்க? நாங்கள்லாம் இன்றைக்கி இப்படி பேசுகிறதுக்கு நீங்கள் தான் காரணம். நாங்கள் தான் சத்தியத்தில் வைராகியமாக வரத்துக்கு உங்களெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்தோம், ஏன் நிறுத்திட்டீங்க? அப்போ அவர் சொன்னார், ஜனங்க அப்படி பேசும்போது பிரிஞ்சு போயிடுறாங்கப்பா, அவங்க கடினமாக பேசும்போது அவங்க சத்தியத்தில் நிற்க மாட்டேங்கிறாங்க, எதுக்கு? அப்போ அவருக்கு ஜனங்களுடைய ஆத்மாவை விட தன் சபையில் நிறைய ஜனங்கள் இருக்கணுங்கிற ஆசை வந்துருச்சு.
ஆத்மா மேலே ஆசை இருக்கிறவன் க்ரௌடு மேலே ஆசைப்பட மாட்டான். பத்து இருந்தாலும் பத்தும் பரலோகத்துக்கு போங்கய்யா. என்கிட்ட இருபத்தஞ்சு இருந்தாலும் இருபத்தஞ்சு பரலோகத்துக்கு போகும். ஏன்? என்கிட்ட கொடுக்கப்பட்ட பொறுப்பு எத்தனை ஆத்மா உங்கள்கிட்ட இருக்குன்னு ஆண்டவர் கேட்கவே மாட்டாரு. எவ்வளோ பரலோகத்துக்கு கூட்டிட்டு வந்தேன்னு தான் கேட்பார். அப்ப நான் யாரு? நான் கடிப்பேன், ஆனால் காயப்படாது. நான் கடிந்து கொண்டு பேசுவேன், காயப்படாது, அது மீட்கப்படும். சில நேரங்களில் பூனை தன்னுடைய குட்டியை தூக்கிட்டு வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாயில கவ்விக்கிட்டு வரும். ஆனால் பூனை குட்டி கத்தவே கத்தாது தெரியுமா? பல்லுல தான் கடிச்சு தூக்கிட்டு வரும், ஆனால் கத்தாது. காரணம் என்ன தெரியுமா? அந்த பூனை கடிக்கிற அந்த அளவு அந்த பூனைக்கு தெரியும், இதுக்கு மேலே கடிச்சாதான் என் குட்டிக்கு வலிக்கும். ஆனால் நான் கடிக்கிறது அதை காப்பாற்றி இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல இருந்தால் இந்த குட்டியை எறும்போ வேற ஏதோ கடிச்சு கொன்னுடும், அதுக்கு பதிலாக சேஃபான இடத்துக்கு தூக்கிட்டு போகிறேன். அப்போ நான் கடிச்சு தூக்கிட்டு போகிறது என் குட்டிக்கு தெரியும், தாய் என்னை காப்பாற்றுறதுக்கு கூட்டிகிட்டு போகிறா, அவள் என்னை கொல்ல கூட்டிகிட்டு போல, எங்கள் அம்மா கடிக்கிற அந்த கடியிலே எனக்கு தெரியுது அவள் என்னை காப்பாற்ற கூட்டிகிட்டு போகிறான்னு சொல்லி. அதே நேரத்தில் ஒரு நாய் வந்து பூனையை கடிக்கும் போது அந்த பூனைக்கு தெரியும், இவன் என்னை கொல்ல பார்க்குறான், இந்த நாய் என்னை கொல்றதுக்காக தான் கடிக்க வந்திருக்குது. இப்போ என் தாய் கவுன கவுக்கும் நாய் கவுன கவுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அதுதான் உன் மேய்ப்பன் உன்னை கடிந்து கொள்வதற்கும் ஒரு சிலர் வந்து உன்னை கடிந்து கொள்வதற்கும் உள்ளதான வித்தியாசம். சிலர் சபையை தூர்த்து போடும்படி கடிந்து கொள்ளுகிறார்கள், சிலர் சபையை கட்டும்படி கடிந்து கொள்ளுகிறார்கள். ரெண்டு சிங்கமும் இருக்கு, ஒன்று சிங்கம், இன்னொன்று சிங்கம் போல. நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரை புரிஞ்சிக்கிற அளவு உனக்கு இருக்கணும். அதுதான் ஆவியை பகுத்தறிகிற வரம். ரெண்டும் பார்க்கறதுக்கு சிங்கம் மாதிரி தான் இருக்கும். பாருங்க, இப்போ இயேசு யூதா கோத்திரத்து சிங்கம் வராரு, ஆனால் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கிறாரு. ஆனால் அவன் வரான், எப்படி இருக்கிறான்? ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கிறான், உள்ள சர்ப்பம். இந்த பகுத்தறிகிற வரம் இருந்தால் மட்டும்தான் கடைசி காலத்தில் நீயும் சரி, உன் குடும்பமும் சரி, உன் சபையும் சரி பாதுகாக்கப்படுவீர்கள். இல்லை என்று சொன்னால் சிங்கம் உங்களை பட்சித்து போடும். உன் வீட்டுக்குள்ள பைபிளோட நுழையிற எல்லாருமே சிங்கம் அல்ல, சிங்கம் போல கொஞ்சம் பேர் இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, உனக்கு ஆறுதலாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் உன்னை கடிக்கிறவர்களாய் மாறுவார்கள். ஆனால் ஒரு சிலர் உன் காணிக்கைக்காகவோ நீ கொடுக்கிறதான சில பரிசுகளுக்காகவோ பேச மாட்டாங்க. உள்ளது உள்ளது, இதுதான் சத்தியம். யார் பண்ணாலும் இதுதான் சத்தியம். பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரே சத்தியம்தான். என் சபைக்குள்ளே உட்காந்துருக்கிற கூலி தொழிலாளிக்கும் பெரிய முதலாளிக்கும் ஒரே சத்தியம்தான். என் சபைக்குள்ளே உட்காந்துருக்கிற பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரே சத்தியம்தான். என் சபைக்குள்ளே உட்காந்துருக்கிற படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் ஒரே சத்தியம்தான். படித்தவனை பார்த்தா என் வார்த்தை அப்படி மைல்டாக மாறுது, படிக்காதவனை பார்த்தா கோபம் வருதுன்னா நான் சிங்கம் போல மாறிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். சிங்கம் இல்லை, பிசாசு மாதிரி மாறிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். பணக்காரனை பார்த்த உடனே என் வாய்ஸில் ஒரு சாஃப்ட்னஸ் வருது, என் முதுகு கொஞ்சம் குனிய தொடங்குது, என் கரம் கொஞ்சம் தாழ தொடங்குது, என் கண்கள் கொஞ்சம் பணிய தொடங்குதுன்னா நீ சிங்கம் போல மாறிக்கிட்டு இருக்க, பிசாச மாதிரி மாறிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். உன் பார்வை ஆகாப்பா பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கணும், பாகால் தீர்க்கதரிசியை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கணும். நீ சாறிபாத் விதவையின் வீட்டுக்கு போனாலும் சரி, எலியாவின் பார்வை ஒரே பார்வை தான்.
மாற்று கருத்து கிடையாது. ஆகாபை பார்த்த உடனே வேற மாதிரி பார்வை. சாரிபாத் அந்த அம்மா வீட்டில் ஒரே ஒரு அப்பந்தான் இருக்குது, ஒன்றும் இல்லாத வீட்டுக்குள்ளே ஆண்டவர் அனுப்பிட்டாரு, ஒன்றுமே இல்லையா உன் வீட்டிலன்னு கேட்கக்கூடிய ஏளனமான வார்த்தை கிடையாது. ஆகாப்பை பார்த்த உடனே அப்படி அமைதியாகிறது கிடையாது. ஆகாப்புக்கு முன்னாடி இருக்கிறத விட சாரிபாத்துக்கிட்ட அவன் இன்னும் அன்பாக இருந்தான். அதுதான் சிங்கத்துக்கும் சிங்கம் போலக்கும் உள்ள வித்தியாசம். இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கிறோம்? இந்த ஆவிகளை பகுத்தறிகிற வரம் இருக்குதா? இந்த மூன்று காரியம் ரொம்ப முக்கியம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடைசி காலத்தில் சபைகளை மோசம் போக்கும்படி எவனை விழுங்கலாமோ என்று தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள். சபை கடைசி காலத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிற இடத்துக்கு வந்துருச்சு, ரொம்ப கிட்ட நெருங்கிருச்சு. இப்போ தான் சபைக்கு அதிக போராட்டம் இருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கடைசியாக மேட்ச் முடியும் போது பரபரப்பு அதிகமாக இருக்கும். யார் ஜெயிக்கணும்னு விட்டு கொடுக்காம போராடுவாங்க. கடைசி ரவுண்டு பாக்ஸிங் பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும் பாருங்க. காரணம், அந்த ஒரு நிமிஷம் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிசாசுக்கு தெரியும் கொஞ்ச காலமே இருக்குன்னு. அதை விட நமக்கு தெரியணும் கொஞ்ச காலமே இருக்கு. நமக்கு வாடா வாடாத ஜீவ கிரீடம் வந்துகிட்டு இருக்குது. நரகத்துக்கு போறவனே இவ்வளவு ஆக்டிவாக வேலை பார்க்கும் போது நம்ம இன்னும் ஆக்டிவாக வேலை பார்க்கணும். அவன் எவனை விழுங்கலாமான்னு பார்க்கறான். நாம எப்படி இருக்கும் தெரியுமா? சிங்கத்தின் வாயிலிருந்தும் கரடியின் வாயிலிருந்தும் ஒரு ஆட்டையாவது ஜீவனை கொடுத்து அதை நான் காப்பாற்றி கொண்டு போய் சேர்த்துருவேன். எங்க சிங்கம் வந்துகிட்டு இருக்குது, எங்க ஆண்டவர் வந்துகிட்டு இருக்கிறார். இந்த ஆவிகளை பகுத்தறிகிற வரம் கடைசி காலத்தில் சபைக்கு ரொம்ப அவசியம். இந்த காரியங்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்க, தியானிங்க, வசனத்தை நல்லா தியானிங்க, தேவனை நம்புங்க, ஆவியில நிரம்புங்க, ஜபத்தில் தரித்திருங்க, ஊழியக்காரனை தேவைக்கு பயன்படுத்துங்க. அவ்வளோதான். ஊழியக்காரன் தேவன் அல்ல, ஊழியக்காரன் வசனத்துக்கு மாற்று அல்ல, ஊழியக்காரன் உங்களுக்கு உதவி செய்கிறவன், அவ்வளோதான். அந்த லெவலில் நிறுத்திடுங்க, அது உங்களுக்கு போதும். நம்ம ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் எங்களுக்குள்ளே தேவ ஆவியானவர்களால் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. நல்ல நிலத்தில் விழுந்த விதைய மாறட்டும் தகப்பனே. முப்பது அறுபது நூறுமா பலன் கொடுக்கட்டும் ஆண்டவரே. எங்களுடைய ஆடுகளிலே ஒன்று கூட ஓநாய்கள் கையிலே சிக்கி விடாதபடிக்கு, எங்கள் ஆடுகளில் ஒன்று கூட சிங்கத்தின் போல இருக்கிற பிசாசின் கையிலே சிக்கி விடாதபடிக்கு, எங்கள் ஆடுகள் ஒன்று கூட சர்ப்பத்தின் கையிலே சிக்கி விடாதபடிக்கு கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஆடுகளை, ஊழியத்தை முற்றுமுடிய உண்மையும் உத்தமமாய் செய்து முடிவு பரியந்தம் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்கள் விசுவாசிகளுக்காய் நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்கப்பா ஆண்டவரே. கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் கள்ள போதகர்களுக்கும் இது போன்ற ஆண்டவரே பிசாசின் கிரியைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். நீங்கள் தான்ப்பா காவல் காக்கிறவர், நீங்கள் தான் அவங்கள பாதுகாத்துக் கொள்ள முடியும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.